கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
ஐக்கிய நாடுகள் சபையின் அமைப்பான UNESCO தீபாவளியை அதன் புலப்படாத கலாச்சார பாரம்பரிய பட்டியலில் அதிகாரப்பூர்வமாக சேர்த்துள்ளது. தென் அமெரிக்க நாடான பராகுவேவில் அசுன்சியோன் நகரில் நடைபெற்ற UNESCO அமைப்பின் 20வது கூட்டத்தொடரில் இந்த வரலாற்று சிறப்புமிக்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் உள்ள இந்தியர்களால் கொண்டாடப்படும் தீபாவளி ஒளியின் திருவிழா என்று அழைக்கப்படுகிறது. தீமை அழிந்து நன்மை வெல்வதை குறிக்கும் இந்த பண்டிகையின் ஆழமான தத்துவத்தையும் அது மக்களை ஒன்றிணைக்கும் விதத்தையும் பாராட்டி UNESCO இந்த உயரிய அங்கீகாரத்தை வழங்கியுள்ளது. ஏற்கனவே இந்த பட்டியலில் இந்தியாவின் பெருமைகளாக யோகா, கும்பமேளா, கொல்கத்தா துர்கா பூஜை, குஜராத்தின் கர்பா நடனம், வேத பாராயணம் இடம்பெற்றுள்ள நிலையில் இப்போது தீபாவளியும் இணைந்துள்ளது. இதன் மூலம் UNESCO கலாச்சார பட்டியலில் இடம் பிடிக்கும் இந்தியாவின் 16வது பாரம்பரிய சொத்தாக தீபாவளி மாறியுள்ளது. இந்த அறிவிப்பு வெளியானதை தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். தீபாவளி என்பது வெறும் பண்டிகை அல்ல, அது நம்முடைய பாரம்பரியத்தின் ஒருங்கிணைந்த பகுதி என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அங்கீகாரம் கிடைத்துள்ளதால் இனி தீபாவளி பண்டிகையின் கலாச்சார முக்கியத்துவம் உலகம் முழுவதும் ஆவணப்படுத்தப்படும். மேலும் எதிர்கால சந்ததியினருக்கு இந்த கலாச்சாரம் மாறாமல் கடத்தப்படுவது உறுதி செய்யப்படும் என்கின்றனர் கலாச்சார ஆய்வாளர்கள்.